ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். முளை தோண்டியிருக்கும் அனைத்து சுவாமிகளுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ஸ்ரீராம். இந்த பாரத தேசத்தில் வரக்கூடிய இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராமருடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், அடியனுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், அடியனுடைய குலதெய்வம் லட்சுமி நாராயணன், அதுவும் புனர்பூச நட்சத்திரத்தில் நம்ம கும்பிட்றோம். அடியனுடைய பூர்வ ஆச்சாரியார் வானமாமலை நான்குநெறி புனலடிகளார் ஜியர் சுவாமி, முதல் ஜியர், அவரும் புனர்பூச நட்சத்திரம், ராமரும் புனர்பூச நட்சத்திரம். அப்போ ஆகையினால் நாம் அந்த எண்ணத்திலே கொண்டு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லுவோம். அன்று ராம ஜெப வேள்வி நடக்கும். ராமநாமத்தை சொன்னால் கர்மா தீரும். அதனால் ஒரு போல மாற்றம் வரும். இங்கே திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் மேட்டுக்கடை மலத்தாம்பாறையில் காலையில் திங்கட்கிழமை அன்று காலை இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு முதல் முதல் ஒம்பது மணி வரை ராம ஜெப வேள்வி நடக்கும். பிரம்மாண்டமாக அன்னதானம் முதற்கொண்டு நிறைய நடக்கிறது. கண்டிப்பாக அனைவரும் இது கேட்டவங்க உடனே வந்துடுங்க. பத்து பேர்த்துட்டு சொல்லியாவது வர சொல்லுங்கள். புண்ணியம் உங்களுக்கும். ராம ராமா என்று சொன்னால் பாவம் தொலை, ராம ராமா சொன்னால் கர்மா விளையும், ராம ராமா சொன்னால் ஞானம் பெருகும், ராம ராமா சொன்னால் துன்பங்கள் துயரங்கள் தீருது, ராம ராமான்னு சொன்னால் ஆஞ்சநேயர் அங்கே வந்துடுவார். ஆஞ்சநேயர் வந்தால் சிவகுடும்பங்கள் மற்ற உலகத்தான் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வந்து விடுவாங்க. ராம ராமான்னு சொன்னால் கடன் தொல்லைகள் மன வெறுப்புகள் வராது. ராம ராமன் தேசமே ராமநாமா சொல்லி தான் இந்த நாடே விடுதலை கிடைச்சிச்சு. காந்தியடிகள் மகாத்மா காந்தி மூலயமா நமக்கு ராமா ராமான்னு சொல்லி தான் அந்த அளவுக்கு கிடைத்தது. நாமும் சுதந்திரமோடு நல்ல சிந்தனையோடு மத வெறுப்பு ஜாதி வெறுப்பு இல்லாமல் ஒற்றுமையோடு வரக்கூடிய இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராம ஜெப வேள்வி நமது சபையில் மூலயமாக அனைத்து மதத்தினும் வரலாம். கண்டிப்பாக இதில் வந்து வேறுபாடே கிடையாது. அனைத்து ஜாதினும் அனைவரும் எல்லோரும் வாங்க, எல்லாரும் சித்தி பெறுவோம், எல்லாம் வெற்றி வாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ஸ்ரீராம்.